திரு ஹபீஸ், உங்களுடைய பதிலுக்கு முன்னாடி ஒரு இன்னி இன்னைக்கு நடந்த கூட்டத்துல கூட முதலமைச்சர் வந்து இருநூறு தொகுதிங்கிறது உறுதி, அதற்கு மேல் லட்சியம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது கடந்த முறையை விட அதிக தொகுதிகளில் வெற்றி பெறணுங்கிறது இலக்கு அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய ஸ்டாண்ட். அப்படின்னா உங்களுக்கு ஒரு டஃப் ஃபைட் களத்துல இருக்குங்கிறத உணர்ந்து சொல்றீங்களா?
இல்லை, இருநூறு தொகுதிகள் ஜெயிக்க போகிறோன்றது வந்து என்னன்னா டஃப் ஃபைட் இல்லைன்றது தானே நமக்கு காட்டுது. நம்ம போன வாட்டியை விட அதிகமாக ஜெயிக்க போகிறோம்.
இல்ல அதிமுக இருநூத்தி பத்துல வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்களே.
அவன் இருநூத்தி முப்பத்தி நாலு கூட அதிமுக சொல்லலாம். நாங்கள் ஒரு டேட்டாலேருந்து நம்ம ஒரு நாங்கள் ஒரு டேட்டாலேருந்து சொல்கிறோம்.
அது இல்லை, உங்களுக்கு கொஞ்சமாக கொடுக்கணும்ல.
இல்லை முப்பத்தி ஆறு கூட ஜெயிக்கலாம், பாண்டிச்சேரிலாம் கணக்கு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நாங்கள் அப்படி சொல்லலை, நாங்கள் களத்தில் நின்று சொல்கிறோம். இன்றைக்கி அஞ்சாயிரம் ரூபா முதலமைச்சர் கொடுத்துருக்காரு. அதை தடுக்கிறதுக்கான ஒரு சதி நடந்ததை அதை எப்படியாவது தடுக்கப்படும் அப்படின்ற ஒரு ஒரு இஷ்யூ வருது. அதை வந்து உடனே அட்ரஸ் பண்ணி அந்த மகளிருக்கான உரிமையை நான் முன்னாடியே கொடுத்துட்றேன், எந்த சதி திட்டமும் உங்களுடைய உரிமையை தடுக்காது அப்படின்னு பெண்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி பெண்கள் வந்து அதை பார்க்குறாங்க. ஏன் இவங்க என்ன சொல்கிறாங்க, எதுவுமே நடக்கலை எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொன்னார்ல, பதினோரு மருத்துவக் கல்லூரி பாஜக கொண்டு வந்துச்சுன்னு. தைரியம் இருந்தால் உண்மையிலேயே நேர்மை இருந்துச்சுன்னா என்ன பதினோரு கல்லூரிகளுக்கு பாஜகவுடைய பங்கு என்னன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. சும்மா எங்க இது இந்த நரேட்டிவை செட் பண்ணி பதினோரு கல் ஏன் அனுமதி கொடுத்து ஒரு முறை ஒரு கல்லூரிக்கு குறிப்பிட்ட தொகை கொடுப்பதோட மத்திய அரசுடைய வேலை முடிஞ்சிச்சு. இது காங்கிரஸ் ஆட்சியில நடந்துகிட்டு தான் இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி இருந்ததும். ஆனா அது ஒரு பெருமை மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணிட்டு சுத்துறது என்ன மாதிரியான மனநிலை? எய்ம்ஸை பத்தி பேசினார், AIIMS-க்கு ஒன்றிய அரசுக்கும் என்ன சம்பந்தம்?
வாங்க.
JICA-வுடைய தர்ம பணம். சார் இருங்க, உங்க நேரத்துல பேசுங்க, அமைதியா இருங்க. அப்புறம் நீங்க பேசுறப்போ ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கேட்காது, எங்களுக்கும் அப்படி பேச தெரியும், நாகரிகமா நடந்துக்கிறோம்.
உங்க நேரத்துக்கு உங்க நேரத்துக்கு வாங்க. ஒண்ணு okay okay, no issue, no issue. வாங்க.
JICA-வுடைய தர்ம பணத்துல தமிழ்நாடுக்கு எய்ம்ஸ் கட்டி கொடுப்பீங்க, மற்ற மாநிலங்களுக்கு நீங்க ஒன்றிய அரசு நேரடியா பணம் கொடுப்பீங்க. அந்த தர்ம பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு கூட உங்களுக்கு இவ்வளோ லோன், அந்த லோனுக்கு குறைந்த வட்டியில வரக்கூடிய லோன் வாங்கி தர்றதுக்கு இவ்வளவு நாள் பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழுல அடிக்கல்ல நாட்டிட்டு இருபத்தி ஆறு வரையும் இன்னும் பத்து பேட்ச் வந்துச்சு எம்பிபிஎஸ் அந்த எய்ம்ஸ்ல இருந்து. ஆனா கிட்டத்தட்ட பத்து பேட்ச் வந்துச்சு. ஆனா எல்லாருமே எந்த மருத்துவ கல்லூரியில தெரியுமா படிச்சாங்க? தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளிலிருந்து தான் எய்ம்ஸ், ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய எய்ம்ஸுக்கு தமிழ்நாடு அரசு கல்லூரியிலிருந்து தான் மாணவர்கள் படிச்சுட்டு வெளியே போற நிலைமையில நீங்களா எப்படி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியும்? இங்க அதெல்லாம் நடக்காதுங்க. பாஜகவுடைய மதவாதமாக இருந்தாலும் சரி, சமூக நல திட்டங்களுக்கு எதிரான உங்களுடைய மனநிலை, இந்த பொய் பிரச்சாரம், இந்த டபுள் இன்ஜின் சர்க்காருன்ற கதை இங்க ஓடாது. பாஜகவுடைய டப்பா இன்ஜின் சர்க்கார் என்னன்றது பீகார்ல மக்கள் பார்த்திருக்காங்க, யூபியில பார்த்திருக்காங்க, நீங்க மணிப்பூர்ல பார்த்துட்டு இருக்காங்க.
ரைட், ரவிராஜா அதுக்கு ஆன்சர் பண்ணுவாரு.
அதனால இங்க அந்த உங்களுடைய பொய் பிரச்சாரங்களும் உங்களுடைய பிம்மமும் இங்க பலூனை போல உடைக்கப்படும்.
ரைட், பாஜகவினுடைய பொய் பிரச்சாரம் வந்து உடைக்கப்படும்னு நேரடியா சொல்றாரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், பாஜக அரசு தமிழகத்திற்கு பதினோரு கல்லூரிகளை பர்மிஷன் கொடுத்தாங்க. பர்மிஷன் வாங்குறது it's not a easy thing. ஒரு க ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு பர்மிஷன் வாங்கணும்னா எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ ப்ரொசீஜர்ஸ் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பதினோரு கல்லூரி வந்து அலாட் பண்ணியிருக்காங்கன்னா first we have to thank them. அதுக்கப்புறம் ஒரு சர்டன் இதை வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு thank பண்ணணும். அதுக்கப்புறம் அடிஷ்னலாக நம்ம வந்து ஃபண்டு வேணும் அப்படின்னு கேட்குறது நம்மளுடைய உரிமை. அதை நான் இல்லைன்னு சொல்லலை.
சார், அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் வரலங்கிறது தானே குற்றச்சாட்டாவே இருக்கு.
அதற்கு நடுவில் இல்லை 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 அதற்கு நடுவில் இவர் வந்து அவர் மேல ஆவேசமா தாக்குதல் நடத்துறாரு பாத்தீங்களா? எய்ம்ஸுக்கு எங்கிருந்து பணம் வந்தது? உங்களுக்கு அங்கிருந்து பணம் வந்ததா? ஜிகாத்துல இருந்து வந்தது, அது தர்ம பணம். நான் என்ன ஆ
ஜிகாத் இல்ல சார், JICA JICA
JICA JICA
JICA ஜிகால இருந்து வந்தது, ஜிகால இருந்து வந்தது.
JICA JICA. பாருங்க என்ன மனநிலையில அப்படியே அதிமுக அதிமுக பாஜகவுடைய வார்த்தைகளை எப்படி பேசுது
இல்ல என்ன
சார்,
ஏங்க நீங்க
பாருங்க.
நான் இன்னும் ரெண்டு பேரோட கருத்து கேட்கணும்,
குறுக்கிடாதீங்க, நீங்க நான்
இல்லைங்க, நீங்க
இருங்க
பேசும்போது குறுக்கிடாதீங்க.
தப்பு தப்பா பேசக்கூடாது.
இல்ல இல்ல
சார்.
நீங்க ஜிஹாதுன்ற வார்த்தை எங்க இருந்து பேசுனீங்க?
நீங்க பேசும்போது நான் குறுக்கிட கூடாதுன்னு சொல்றீங்களா?
திரு ஹாஃபிஸ், ஹாஃபிஸ்
அவரை குறுக்கிட கூடாதுன்னு சொல்றீங்களா?
ஜிஹாதுன்ற வார்த்தை இதுதான் பாஜகவுடைய.
நீங்க எதுக்கு இப்ப குறுக்கிடுறீங்க?
இல்ல இல்ல, நீங்க வந்து ஒரு மத சாயல பேசுறாங்க
சொல்லிட்டீங்களா, சொன்னதோட நிறுத்திக்கங்க. இல்ல இல்ல ரைட்,
ஹாஃபிஸ், நமக்கு
பாருங்க.
ஓகே, ரைட்.
நேரம் ரொம்ப குறைவு.
இல்ல இல்ல, மத சாயலோடு பாஜக பேசுற வார்த்தைகளை அதிமுக செய்தி தொடர்பாளர் இன்னைக்கு
ரவிராஜா சார், உங்க கருத்து.
ஏங்க நான் என்ன சொன்னா நீங்க
பேசுறாரு. இது அப்பட்டமாக
ரொம்ப நேரம் குறைவா இருக்கு, அவர்
சொன்னீங்க, சரின்னு சொல்லியாச்சு.
மக்களுக்கு காட்டணும்.
முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
இத பாருங்க, இதுக்கு மதர் சாயம் பூசுறது.
கபிசுல்லா தர்மப்படி நடந்துக்கணும். பாருங்க, நீ குறுக்க பேசக்கூடாது, நீங்க
அண்ணா இடையூறு பண்ணாதீங்க
தங்கராஜ் சார், நான் வரேன் நான்
பேசுறீங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வரேன் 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 வரதராஜன் சார், நான் வரேன்
சகோதரி, நீ
இல்ல நான் என்ன சொல்றேன்,
இல்ல இல்ல,
நெறிப்படுத்துறீங்க.
தர்ம பணத்தை இங்க பாருங்க, குறுக்கிடாதீங்க ஒரு நிமிஷம்.
என்ன எங்க இருந்து அந்த ஜிகாக்கும் ஜிஹாதுக்கும் என்னங்க சம்பந்தம்?
சார், அவர் முடிச்சுட்டும் சார்.
இவர் என்ன சொல்றாரு, தர்ம பணத்தை எய்ம்ஸுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குதா, நீங்க என்ன பெருசா பண்ணீங்கன்னு கேட்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே, அதெல்லாம் அறிவாலயத்திலிருந்து எடுத்து கொடுக்குறீங்களா? எங்க இருந்து எடுத்து
சார், அந்த
நாங்க எப்பயுமே சொல்லலை.
கொடுக்குறீங்க?
அந்த ஐயாயிரம் ரூபாங்கிறது அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஷாக்கா?
எங்க இருந்து எடுத்து கொடுக்குறீங்க?
இல்ல, அத நாங்க சொல்லவே இல்லையே.
கவர்மெண்ட் பணத்தை தானே எடுத்து கொடுக்குறீங்க, மக்கள் வரி பணத்தை தானே எடுத்து கொடுக்குறீங்க.
கவர்மெண்ட் பணம் தான். ஒன்றிய அரசுடைய வரி பணம் கொடுங்க சார்.
அப்புறம் என்ன சொல்றீங்க, வந்த உடனே கொடுக்குறேன், எல்லா எல்லா பெண்களுக்கும் கொடுக்குறேன்னு
பிஜேபி உடைய ஒன்றிய பணத்தை எடுத்து கொடுங்கன்னு தான்
ரைட்
சொன்னீங்கல்ல, கொடுத்தீங்களா?
கேக்குறோம்.
கொடுக்கல.
ரைட் சார்.
இருபத்தி மூணு மாசம் தானே
இல்ல,
சார், நான் நான் இன்னும்
கொடுக்குறீங்க.
இங்க என்ன உருட்டுங்க,
ரெண்டு பேரோட கருத்தை கேட்கணும் சார்.
இப்ப என்ன சொல்றீங்க, கோடை காலத்துக்கு ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்றீங்க.
என்ன கதைங்க இது? ஏ
கோடை காலத்துக்கு இதற்கு முன்னால
திரு அந்தரிதாஸ் சார்,
பிஜேபி
நாலு வருஷம் கொடுத்தீங்களா? கொடுக்கல. இல்ல. இந்த கேள்வி எல்லாம் பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு யோகியதை இல்ல இல்ல.
ரவிராஜா சார், ரவிராஜா சார், உங்க பாயிண்ட் நான் எடுத்துக்கிட்டேன். அந்தரிதாஸ் சார்
எதுக்கு அப்புறம் எய்ம்ஸ் பத்தி பிரச்சனை கிளப்புறீங்க?
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இல்ல
ஏன் ஒரு ஒரு எய்ம்ஸ் வரலன்ற பேச தெரியல உங்களுக்கு.
எய்ம்ஸுக்கு இவ்வளவு ஆவேசப்படுற நீங்க உங்க
நன்றி ரவிராஜா சார். அந்தரிதாஸ் சார்,
கூட்டணியில இருக்கிறதுக்காக எப்படியா
அறிவாலயத்திலிருந்து ஐயாயிரம் ரூபாய் பணம் எடுத்து
நீங்க ரெண்டு பேருமே
தமிழ்
கொடுத்திருந்தீங்கன்னா நான் அதை பத்தி பேசலாம்.
பேசினா எனக்கு நேரம் இருக்காது சார்.
ஏங்க இது என்னங்க புரியல?
மேடம் எனக்கு தானே சான்ஸ் கொடுத்தீங்க, நீங்க பேசணும், நான் தான்
அப்ப
சார் மூணே மூணே
பேசணும், அவரையே பேச விடுறீங்க.
அப்ப தாலிக்கு தங்கம் என்ன MGR மாளிகையில இருந்தா எடுத்து கொடுத்தீங்க?
Sir, Hafiz sir, Hafiz sir,
நான் என்ன கேட்கிறேன், இங்க பாருங்க, நான்
இல்ல இல்ல, எம்ஜிஆர் மாளிகையில தாலிக்கு தங்கம் எடுத்து கொடுத்தீங்க, ஸ்கூட்டி கொடுத்தீங்க, போன் கொடுத்தீங்க, இல்ல இலவச
sir, புது புது விவாதங்களை ஆரம்பிக்க வேண்டாம் சார்.
இல்ல அது அப்ப நீங்க என்ன பண்ணணும்,
மாடுலாம் எம்ஜிஆர்
தலை
இங்க பாருங்க,
மாளிகையில இருந்தா கொடுத்தீங்க.
தலைப்பை ஒட்டி பேசுவோம் சார்.
ஒரு ஸ்கீம் மூலியமா ஒரு பணம்
என்னங்க லாஜிக்கு?
அந்தரிதாஸ்
பாஜகவுக்கு
வருதுன்னா
மூணே மூணே சார்,
முட்டு கொடுங்க,
சார், சார்
ஒரே நிமிஷம், மூணே பாயிண்ட் சார்.
பாஜகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக இப்படி எல்லாம் நடந்துக்க முடியாது.
அமைதியா இருங்கன்னு சொன்னேன் சார். அமைதியா இருங்க சார், பேசட்டும் சார் அவர்.
அப்படி சார் மூணே பாயிண்ட்ல முடிச்சிடறேம்மா. பீகார்ல நாங்க ரொம்ப ஜென்டிலா நடந்துக்கிட்டோம்னு சார் வரதராஜன் சார் சொன்னாரு. ஏன் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த சர்க்கார் வந்து மைனாரிட்டி சர்க்கார், இது நிதிஷ் நாயுடுடைய கூட்டணியிலே தான் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே வேறு வழி இல்லாமல் அவருக்கு சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா சீனரியோ வேற. ஜிக்காவை பத்தி சொன்னாங்க. JICA என்பது ஜப்பான் இன்டர்நேஷனல் கோஆபரேட்டிவ் ஏஜென்சி. இதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும்னா மத்திய அரசினுடைய ஒப்புதல் தேவை. ஆனா பிலாஸ்பூர், இமாச்சல பிரதேசத்துல பிலாஸ்பூருக்கு மாத்திரம் ஒப்புதல் கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஏன் கொடுக்கல? நாங்க தான் கடன் வாங்குறோம், நாங்க தான் வட்டி கட்ட போறோம். அதை பத்தி யாரும் அவசரப்பட அவசியம் இல்லை. தமிழ்நாடு அரசாங்கம் பார்த்திருக்கோம். ஆக அதுக்கு ஏன் பாரபட்சம் பார்க்கறீங்க? உடம்பெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனை, சிந்தனை முழுவதும் வஞ்சனையா ஏன் இருக்கிறீங்கன்னு தான் கேட்கிறோம்.
ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை சாத்தியமில்லைன்னு இபிஎஸ் சொன்னார். ஆனா அடுத்த ரெண்டாவது நாள் என்ன சொல்றாருன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்சு சொல்றாரு. அது மாத்திரம் எப்படி சாத்தியமாகுதோ அது மாதிரி ஐயாயிரம் ரூபாய் சாத்தியம்.
ரைட் சார், நன்றி சார், நன்றி சார். தங்க வரதராஜன் சார், சுருக்கமா உங்களுடைய நிறைவு கருத்து.
அதாவது அதான் சார் அபிஸ்துல்ல, நீங்க எங்களெல்லாம் நெறிப்படுத்துனீங்க, அவரால் நெறிப்படுத்துறதுக்கு உங்களால் ஏன் முடியலன்னு தெரியல. நிச்சயமாக இது வந்து வருத்தத்துக்குரியது ஒண்ணு.
சார், நான் அதை நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன் சார்.
நான் என்ன கேட்கிறேன்,
நீங்க உங்க டைம்ல உங்களோட ஆன்சர் பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார்.
இதை நான் சொல்றேன். அவர் சொன்னார், இப்ப இருநூறு தொகுதியில எங்களுடைய முதல்வர் சொல்லியிருக்கிறார், நிச்சயமாக சாத்தியம் என்று சொல்றார். சார், தமிழக முதல்வர் கணக்குல வீக் என்பது தமிழ்நாடு மக்களுக்கே தெரியும். நாங்களும் அதிமுக நீ தனிச்சு தின்னுட்டே இருப்போம், நீ ஜெயிச்சுட்டே இருக்கலாம். ஏன் இருநூத்தி கூட சொல்லுங்க, நீ தமிழக முதல்வர் கணக்குல வீக்குன்னு தெரியும். நாங்களும் சேர்ந்துட்டோம் சார், மக்கள் எங்களை சேர்த்துருக்காங்க சார்.
இல்ல இது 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 இதெல்லாம்
இல்ல
யாரு சொல்றது
என்ன வார்த்தை?
இல்ல
நடக்குன்னு பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல
sir sir
ஒண்ணு
இது
sir
Sir
இல்ல இல்ல
sir sir ஒரு நிமிஷம் அபி
sir நான்
எதை வச்சு சொல்றாரு?
சார் அபி சார்
அடுத்த விவாதத்துக்கு போக
இல்லைங்க,
இருங்க
விரும்பல
இது இது பர்சனல்
சார், சார்
இல்ல
அட்டாக்குங்க.
இருங்க சார், இந்த பாருங்க,
இது எப்படிங்க அனுமதிக்கிறீங்க?
இல்ல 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 ஒரே நிமிஷம் sir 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 F C sir
மோடிக்கு என்னங்க தெரியும் கணக்கு? மோடிக்கு என்ன கணக்கு தெரியும்?
sir. Sir
ஏன் வாபஸ்
Abhi sir
உங்க தாதா பிரச்சனை யார்ட்டையும்
வாங்க சொல்லுங்க.
சார்
கணக்குல வீக்குன்னு அவர் எதை வச்சு சொல்றாரு?
வச்சுக்கணும், நீங்க என்னையில மிரட்ட முடியாது. நீங்க
சார் அவரோட கருத்து
மோடிக்கு என்ன கணக்கு தெரியும்?
தயவு செய்து நீங்க ஏன் நேரம் ஏன்
இல்ல F
எழுதி வைக்கிறத படிக்க தெரியாது
நேருங்க,
சார், மன்னிக்கவும் சார், நான்
மோடிக்கு.
sir sir Abhi sir
எல்லாரோடதையும்
மிஸ்டர் சிவ சிறிசேனாவை
ஏன் என் நேரத்துக்கு நீங்க எப்படி
நான் எல்லாரோட நிறைவு கருத்தாவும் இதை
எம் ஆர் எஸ் சிறிசேனான்னு படிக்கிறாரு.
sir F
எடுத்துக்கிறேன்.
இல்ல தனி நபரா பேசக்கூடாது.
C பைசா யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க யாருக்கும் எல்லாருக்கும்
தங்க வரதன் சார்
பாருங்க, அதே சொன்னார்.
தெரியும்
என்னங்க இது? என்ன இதெல்லாம்
நன்றி சார். தங்க
ஐயாயிரம்
தரமான வாதமா?
வரதராஜன் சார் நன்றி, நன்றி.
சார் அபி சார்.
எல்லாரோட நிறைவு கருத்தா நான் எடுத்துக்கிறேன்.
என்ன உளறிக்கிட்டு இருக்கீங்க உட்கார்ந்து?
ஹபீஸ்துல்லா, இந்த பாருங்க, நீங்க
மீண்டும் ஒரு தேர்தல் யுத்தத்தில் சந்திக்கலாம்.
முதல்வர் கணக்கு தெரியாதா?
நன்றி.
எலெக்ஷன் முடிஞ்சு.